வணக்கம். இன்றைக்கு டிராகன் பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் உட்கொள்ளக்கூடிய பழங்களில் உடலிற்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய பழம் டிராகன் பழம். இப்பழத்தில் ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் அதிக அளவு நிறைந்துள்ளன. இதில் சிவப்பு மற்றும் வெள்ளை நிற சதைப்பகுதியை கொண்ட இரண்டு வகைகள் உள்ளன. சிறிய கருப்பு நிற விதைகளை கொண்ட வளவளப்பு தன்மை உடைய இதன் சதைப்பகுதி லேசான புளிப்பு மற்றும் இனிப்பு சுவையை கொண்டதாகவும் மருத்துவ குணங்கள் நிறைந்ததாகவும் காணப்படுகிறது. இப்பழத்தில் கால்சியம், புரதம், இரும்புச்சத்து, phosphorus, beta carotene, vitamin B1, B3, B6, vitamin C, vitamin E, omega 3 மற்றும் omega 6 fatty acid, potassium, magnesium, நார்ச்சத்து, சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இதில் கலோரிகள் குறைவான அளவிலேயே காணப்படுகிறது. இப்பழத்தை உட்கொண்டு வருவதால் கிடைக்கும் முக்கியமான 12 நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. புற்றுநோய். டிராகன் பழத்தில் விட்டமின் சி, லைகோபின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து புற்றுநோயை உருவாக்கும் காரணிகளை தடுக்கிறது. குடல், இரைப்பை, கருப்பை, மார்பகம் தொடர்பான புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. 2. செரிமான கோளாறு, மலச்சிக்கல். டிராகன் பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் செரிமானமின்மை, வயிற்றுவலி, அல்சர் போன்றவற்றை சரி செய்து வயிற்றுப்பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. இப்பழத்தில் நிறைந்துள்ள நார்ச்சத்து குடல் பகுதியில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும், மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கவும், குடலில் வாழும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கும் உதவுகிறது. 3. இரத்த உற்பத்தி. டிராகன் பழத்தில் இரத்த உற்பத்தியை மேம்படுத்தும் இரும்புச்சத்து, vitamin C, vitamin B complex போன்றவை நிறைந்துள்ளன. இப்பழத்தை தொடர்ந்து உட்கொண்டு வரும் பொழுது இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்துகிறது. இதனால் உடலில் பிராணசக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. 4. கொலஸ்ட்ரால், இதய நோய். இப்பழத்தில் கலோரிகளின் அளவு மிக குறைவாகவும் நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவிலும் இருப்பதால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றவும் உடல் எடை குறைவதற்கும் உதவுகிறது. இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இதய ஆரோக்கியத்திற்கும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. 5. உடற்சூடு. டிராகன் பழம் உடலிற்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. இதை உண்பதால் உடற்சூட்டினால் ஏற்படும் நோய்களை தடுக்கிறது. குறிப்பாக கோடைக்காலத்தில் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கு சிறந்தது. 6. சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் டிராகன் பழத்தை மிதமான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் சர்க்கரை சத்து அதிகரிப்பதை கட்டுப்படுத்தவும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் உடற்சோர்வு, அசதி போன்றவற்றை குறைக்கவும் உதவுகிறது.
7. மூளை செயல்பாடு. டிராகன் பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் மூளை நரம்புகளை தூண்டவும் மூளையின் செயல்பாடு அதிகரிக்கவும் உதவுகிறது. வளரும் குழந்தைகள் இப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது நினைவாற்றல் திறனை மேம்படுத்துகிறது. 8. எலும்பு மண்டல ஆரோக்கியம். டிராகன் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை எலும்புகள் வலுவாக இருப்பதற்கும் எலும்பு தேய்மானம் ஏற்படாமலும் தடுக்கிறது. மூட்டு வலி, கை கால் வலி போன்றவற்றை குறைக்கும் வலி நிவாரணியாகவும் பயன்படுகிறது. 9. கர்ப்பகால ஆரோக்கியம். கர்ப்பிணிகள் டிராகன் பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வருவதன் மூலம் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் இரத்தச்சோகையை தடுப்பதற்கும் கருவில் வளரும் குழந்தையின் எலும்பு நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் சிறந்தது. 10. சருமம் மற்றும் தலைமுடி ஆரோக்கியம். டிராகன் பழத்தை உட்கொண்டு வருவதால் இதில் உள்ள விட்டமின் இ, விட்டமின் சி சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. சருமத்தில் வறட்சி, சுருக்கம் ஏற்படுவதை தடுத்து பளபளப்பாக வைக்க உதவுகிறது. தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளித்து தலைமுடி வளர்ச்சி அதிகரிப்பதற்கு சிறந்தது. 11. கண் பார்வை திறன். கண் பார்வையை அதிகரிக்கும் beta carotene anti oxidants dragon பழத்தில் நிறைந்துள்ளதால் இதை அடிக்கடி உட்கொண்டு வரும் பொழுது கண் நரம்புகளை வலுப்படுத்தவும் கண் பார்வை அதிகரிப்பதற்கும் உதவுகிறது. 12. நோய் எதிர்ப்பு சக்தி. டிராகன் பழத்தில் நிறைந்துள்ள விட்டமின் சி மற்றும் பிற வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமி தொற்றுகளினால் ஏற்படும் நோய் பாதிப்புகளை குறைத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. இவ்வாறு கொலஸ்ட்ரால், சர்க்கரை நோய், இதய நோய், புற்றுநோய், தோல் வறட்சி, இரத்தச்சோகை, உடற்சூடு போன்ற பல்வேறு பிரச்சனைகளை தடுத்து உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்து நிறைந்த பழம் இந்த டிராகன் பழம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.